ஹாய், ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி லைவ் கிளாஸில் வந்து English grammar plus வந்து spoken English எதனால் நம்ம படிக்கணும் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். Why we should learn spoken English? Spoken இங்கிலீஷ்ன்றது எதுக்காக தேவைப்படுது? நீங்கள் பாருங்களேன், நீங்கள் ஸ்கூல்லேருந்து படிச்சுட்டு வந்திருப்பீங்க. வீட்டில் அப்பா அம்மா வந்து நிறைய பேர் லைவுக்கு வரவே இல்லை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்.
ஸோ நம்ம வந்து நிறைய வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ வந்து எதுக்காக spoken English? Why we should learn, why we should speech speak in English? நிறைய பேருக்கு தெரியும். நம்ம எப்போவுமே நம்ம ஸ்கூல்லேருந்து படிக்கிறோம், ஸ்கூலில் படிக்கிறோம் இங்கிலீஷ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் படிக்கிறோம். பட் அங்கே என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? பேசிக் கிராமர் தான். கிராமர் வந்து கிராமர்னா என்னென்னா, இங்கிலீஷ் கிராமர்னால் ஒரு சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றத நமக்கு சொல்லித்தராங்க. ஸோ நம்ம அதை வச்சு பேஸ் பண்ணி படிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் அப்படியே கண்டினியூ ஆகுது. அப்புறம் காலேஜ் வரோம். காலேஜ்லேயும் படிக்கிறோம், இங்கிலீஷ் படிக்கிறோம். பட் எப்படி படிக்கிறோம்? அப்படியே மனப்பாடம் பண்ணி மார்க் எடுத்துகிட்டு போயம் ப்ரோஸு எல்லாத்தையும் படித்து அப்படியே மனப்பாடம் பண்ணி மார்க் எடுத்துகிட்டு அப்படியே வந்துடுறோம். பட் எங்கே வந்து நமக்கு ஸ்ட்ரகிள் ஆகுது அப்படின்னா, எப்போ நம்ம இந்த உண்மையான உலகத்துக்கு, ரியல் உலகத்துக்கு வரமோ, அதாவது காலேஜெலாம் முடிச்சுட்டு வெளியில் வேலை செய்யும்போது வரமோ, இல்லை நம்ம வெளியூரில் வெளியில் ஒரு இடத்துக்கு போகும்போது, இல்லை வேறு வெளிநாட்டுக்கு போகும்போது நமக்கு வந்து இங்கிலீஷ் அப்படின்றது வந்து மஸ்ட்டாக தேவைப்படுது. ஏன் அப்படின்னா, அக்ராஸ் the world எல்லா நாட்டுக்காரங்களும் தெரிஞ்ச ஒரே ஒரு ஜென்ரலான ஒரு மொழி தான் இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், இப்போ லைவ் ஸ்ட்ரீம் ஓடுது, நம்ம ஸ்க்ரீனில் லைவ்னு தெ இருக்குது பாருங்கள், அது கூட இங்கிலீஷ் தான். இந்த இடத்துல லைவ் எடுத்துகிட்டு நான் தம் நேரலை அப்படின்ட்டு தமிழில் போட்டால் தமிழில் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் லைவ் அப்படின்றதால அவங்க ஜப்பானாக இருக்கட்டும், இல்லை நியூசிலாந்தாக இருக்கட்டும், இல்லை ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், இல்லை யூஏஇயாக இருக்கட்டும், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், இல்லை இங்கிலாந்துக்காரவங்களாக இருக்கட்டும், இல்லை யூஎஸ்ஏலேருந்து பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை கனடாவிலேருந்து இருக்கட்டும், எந்த நாட்டுக்காரவங்களாக இருந்தாலுமே சரி, அவங்க எல்லாருமே லிங்க் பண்ணுற ஒரே ஒரு லாங்குவேஜ் இங்கிலீஷ் மட்டும்தான். Without English knowledge you cannot go anywhere. English லாங்குவேஜ்னோட knowledge இல்லாமல் நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. இப்போது அவங்கவுங்களுக்கும் அவங்களோட தாய்மொழி முக்கியம்தான், தமிழ் முக்கியம். இப்போது தம் நீங்கள் இந்தியா இருந்தீங்கன்னா, இந்தியாவிலேருந்து நம்ம வரோம்னா, ஸோ இந்தியாவிலே நிறைய மொழிகள் பேசுகிறாங்க, நிறைய மொழிகள் பேசுகிறாங்க இல்லையா? ஸோ அப்போ நிறைய மொழிகள் பேசும்போது நம்ம எல்லா மொ இந்தியாவில் பேசுகிற எல்லா மொழிகளும் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்குமா? இந்த உலகத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாது. அப்போது அதே மாதிரி யூஎஸில் வந்து பேசுகிற அந்த மொழிகளோ இல்லை சைனாவில் பேசக்கூடிய மொழியோ இல்லை ரஷ்யாவில் பேசக்கூடிய மொழியோ எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்குமா? தெரியாது. பட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரே ஒரு லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் மட்டும்தான். ஸோ அதனால தான் நம்ம இங்கிலீஷ் வந்து எப்போவுமே கற்றுக்கணும். ஸோ அப்போ இங்கிலீஷ் கற்றுக்கிறதுனா எப்படி? Why we should learn English and how we should learn English? எப்படி கற்றுக்கணும், எதுக்காக கற்றுக்கணும், இது ரெண்டுத்தையும் நம்ம பேச தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம ஈஸியாக நமக்கே வந்து நம்ம நிச்சயமாக இதை கற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம். சரிங்களா? ஸோ அப்போது இங்கிலீஷ் அப்படின்றது ஒரு கம்யூனிகேஷன் டூலாக நமக்கு யூஸ் ஆகுது. It is a communication bridge, ஒரு காமனான ஒரு bridge across the world to connect several countries or to connect all the countries in the world. So it is look as a communication bridge. English தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாருக்கூடயும் நம்ம பேச முடியும். சரிங்களா? இங்கிலீஷ்ன்றது மஸ்ட். சரிங்களா? ஸோ அப்போ அதை நம்ம எப்படி கற்றுக்கணும் நம்ம எப்படி கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம கிராமர் வந்து டெய்லியும் நம்ம ஸ்கூல்லேருந்து தான் படிச்சுட்டு வரோம். கிராமரை கிராமர் கிராமர் கிராமர்னு கற்றுட்டு வந்திருக்கோம் ஸ்கூல்லேருந்து. பாஸ்ட் டென்ஸு, ப ஃப்யூச்சர் டென்ஸு, பர்ஃபெக்டில் வந்து மூணு டென்ஸ் இருக்குது. சியோட பாஸ்ட் டென்ஸ் வந்து பா சா, சியோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்து சீன். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி நம்ம அப்படியே பேசி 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 இதை மட்டுமே இந்த டேபிள், இந்த சப்ஜெக்ட்னா என்ன, வெர்புனா என்ன, ஆப்ஜெக்ட்னா என்ன, அட்வெர்ப்னா என்ன, அட்ஜெக்டிவ்னா என்ன, இப்படியே எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி பண்ணியே ஸ்கூல் டேஸ் ஃபுல்லாக போச்சு. ஸோ அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா பேசணும். பேசினா தான் நமக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் வரும், இங்கிலீஷ் நாலேஜ் வரும். ஸோ அப்போ பேசணுன்ற பட்சத்தில் எப்படி பேசுறது அப்படின்றது தான் நம்ம இப்போ முக்கியமான ஒரு கேள்வி. எப்படி பேசணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வந்து அந்த சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜில் என்னென்ன வார்த்தைகள் நமக்கு தேவைப்படுது, அதை கரெக்டாக எப்படி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இங்கிலீஷில் பேசவும் முடியும், இங்கிலீஷில் எழுதவும் முடியும். ஸோ அப்போ இந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கடந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச செயல் எல்லாத்தையும் நம்ம எப்படி வந்து சிம்பிளாக ரெண்டு வார்த்தையை வச்சுக்கிட்டு பேசலாம், இல்லை எழுதலாம், இங்கிலீஷில் எழுதலாம், பேசலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போது அந்த கடந்த காலத்தில் நம்ம நடந்து முடிஞ்ச செயல் எல்லாத்தையும் பேசுறதுக்கு ஒரு ரெண்டு வார்த்தை போதும். ஒன்று வந்து யார் அந்த செயலை செஞ்சால் அந்த செயல் என்ன அப்படின்னு ரெண்டு வார்த்தை. அந்த செயலை செஞ்சது யார், அந்த செயல் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் மட்டுமே நம்ம அந்த சென்டென்ஸை வந்து ஃபார்ம் பண்ணிடலாம்.
ஓகேவா? ஓகே. அப்போது நம்ம இப்போ கடந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச செயல் எல்லாத்தையும் பற்றி பேசுகிறதுக்கு ஒரு வார்த்தை வேணும். அந்த செயலை பற்றி குறிக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இங்கே பாருங்களேன், ரெண்டே ரெண்டு தான் கடந்த காலத்தை பற்றி பேசும்போது. கடந்த காலத்தை பற்றி பேசும்போது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து கடந்த காலத்தில் நடந்த செயல், இன்னொன்று வந்து கடந்த காலத்தில் ஒரு பொருள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பற்றி தான். ஒரு பொருள் கடந்த காலத்தில் என்ன செஞ்சுது, ஒரு பொருள் கடந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு, இது ரெண்டுத்தை பற்றி பேசுகிறது மட்டும்தான் நமக்கு வந்து பேசிக்காக இருக்கும். சரிங்களா? பேசிக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போது நான் பார்த்தேன், அப்பா கேட்குறாங்க, அப்பா கடைக்கு போனியா, உன் ஃப்ரெண்டை பார்த்தியா, ஏன் அவங்க கடையில் நின்றுட்டு இருந்தான்டா உன் ஃப்ரெண்டை, அவனை பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது தமிழ் என்ன சொல்லுவோம்? தமிழ் என்ன சொல்லுவோம்? ஆ, நான் பார்த்தேன், கடைக்கு போகும்போது அவனை பார்த்தேன், இல்லை கடையில் அவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ எப்படி சொல்கிறது? அந்த நான் என்ன சொன்னேன், கடந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச செயலை பற்றி பேசுகிறதுக்கு ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தேவை. ஒன்று யார் அந்த செயலில் செஞ்சது, இல்லைன்னா அந்த அவங்க செஞ்ச செயல் என்ன. ஸோ அப்போது நான் என்னோடய ஃப்ரெண்டை பார்க்குறேன். அப்போது ஐ சா, நான் பார்த்தேன். என்ன நான் சான்னா பார்த்தேன். இந்த சீனா என்ன, சானா என்ன? சீனா இப்போ நடக்கிற செயலை பற்றி பேசுறதுக்கான வார்த்தை. சா அப்படின்றது வந்து ஏற்கனவே நடந்து முடிஞ்ச செயலை பற்றி பேசுறதுக்கான வார்த்தை. ஸோ அப்போ ஐனா நான், நான் என்ன செய்கிறேன், பார்க்குறேன். ஐ சா, நான் சாரி நான் பார்த்தேன். ஐ சான்னா நான் பார்த்தேன். யாரை? I saw my friend. I saw my ஃப்ரெண்டுனா நான் என்னோடய ஃப்ரெண்டை பார்த்தேன். எங்கே பார்த்தேன்? அட் ஷாப். அட் ஷாப்பில், கடையில் பார்த்தேன். ஆ நான் என்னோடய ஃப்ரெ ஃப்ரெண்டை வந்து பார்த்தேன்ப்பா. எங்கே பார்த்தேன்னா கடையில் பார்த்தேன். நான் என்னோடய ஃப்ரெண்டை கடையில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது I saw my friend at shop. சரிங்களா? ஸோ அப்போ இன்னொன்று, இப்போ உன் ஃப்ரெண்டை பார்த்தியே, அவன் என்ன சொன்னான், அவன் எப்படி இருக்கான்னு சொன்னானா, அவன் எப்படி இருக்கான்னு சொன்னானா அப்படின்னு கேட்கும்போது, ஆ சொன்னான், அவன் சொன்னான், he said, he he said he he was busy, sorry he was good. இங்கே பாருங்கள், he said, அவன் என்ன சொன்னான்ப்பா, அவன் ஃப்ரெண்டை கடையில் பார்த்தியே, அவன் என்ன சொன்னான் அப்படின்னு கேட்கும்போது, ஆ அவன் என்ன சொன்னான்னா, he said he was good, அவன் நல்லா இருக்குன்னு சொன்னான். சரிங்களா? He said that he was good, அவன் நல்லா இருக்குன்னு சொன்னான். இப்போது இதில் பாருங்களேன், எல்லாமே வந்து பாஸ்டில் தான் வருது. செட் அப்படின்றது வந்து சொன்னதுக்கான, இப்போ சொல்லுதல் அப்படின்றத விட கடந்த காலத்தில் அந்த செயல் நடந்துச்சுன்னா அதை பற்றி குறிக்கக்கூடிய வார்த்தை. He was குட்னா அவன் நல்லா இருக்கான், நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொன்னது குறிக்கிற வார்த்தை. சரி, இங்கே பாருங்கள். அடுத்தது, சரி கடைக்கு போனியே என்ன வாங்கின அப்படின்னு கேட்கும்போது, கடைக்கு போனியே என்ன வாங்கின அப்படின்னு கேட்குறாங்க அப்பா. அப்போ என்ன சொல்லுவீங்க? நான் கடைக்கு போனேன்னா அங்கே என்ன வாங்கினேன் அப்படின்னா, I bought a pencil, I bought a pencil. மூணாவது வார்த்தை I bought a pencil. சரிங்களா? அப்படியா, பென்சில் வாங்கினியா, அப்புறம் வேறு என்ன வாங்கின? I bought, B O U G H T, bought a pen. நான் ஒரு பேனா வாங்கினேன். சரிங்களா? நான் ஒரு பேனா வாங்கினேன். அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு அப்பா கேட்குறாங்க. And finally I return I returned to my home, இல்லைன்னா டு our home. நம்ம வீட்டுக்கு கடைசியாக நான் திரும்பி வந்துட்டேன். Finally I returned to our home. சரிங்களா? இப்போ பாருங்கள், அப்படியே கண்டினியூஸாக இப்போ அந்த நாலு வார்த்தையும் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? ஆமாம், அப்பா சொன்னாங்க, இப்போ கடைக்கு போனியே, நீ உன் ஃப்ரெண்டை பார்த்தியா? Yes, I I saw my friend, I saw my friend, I saw my friend at shop. என்னோடய ஃப்ரெண்டை நான் கடையில் பார்த்தேன். அப்படியா, அவன் என்ன சொன்னான்? He said that he was good, he said that he was good. அவன் நல்லா இருக்கான்னு அவன் சொன்னான். ஹி செட்டுனாலும் வார்த்தை மட்டும் கவனிங்க. ஹி செட்டுன்னா சொன்னான், he was good. அந்த வாஸ்ன்றதும் கடந்த காலத்தில் ஒரு பொருள் எப்படி இருக்குது அப்படின்றது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. சரிங்களா? இந்த வாஸ் வந்துச்சுன்னா, வாஸ் பக்கத்தில் ஒரு செயல் வந்துச்சுன்னா அது வந்து அந்த செயல் கடந்த காலத்தில் நடந்துச்சுன்னு சொல்லும். அதே மாதிரி ஒரு வாஸ் பக்கத்தில் ஒரு பொருளை குறிக்கக்கூடிய வார்த்தை வந்துச்சுன்னா, ஒரு பொருளை குறிக்கக்கூடிய வார்த்தை வந்துச்சுன்னா, இல்லை ஒரு பொருள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை வந்துச்சுன்னா, அது வந்து கடந்த காலத்தில் அந்த பொருள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லும். சரிங்களா? ஓகே, அப்போ he said that he was good. அவன் நல்லா இருக்குன்னு சொன்னான். சரியா? ஓகே, நல்லா இருக்குன்னு சொன்னான். அப்புறம் கடையில் என்ன வாங்கின? கடையிலையா? I bought a pen. I bought a pen. நான் ஒரு பென் வாங்கினேன். அப்புறம் நான் ஒரு பென்சில் வாங்கினேன். I bought a pencil. நான் ஒரு பென்சில் வாங்கினேன். ஓகேங்களா? ஓகே, அப்புறம் கடைசியாக என்னப்பா பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது finally I return to my house. To my house இல்லை to our house. Finally I return to our house. நான் கடைசியாக நான் நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது. இப்போ பாருங்கள், கண்டினியூஸாக நான் கடைக்கு போகும்போது நான் கடையில் என்னோடய ஃப்ரெண்டை பார்த்தேன். அவன் எப்படி இருக்கேன்னு கேட்டால் அவன் நல்லா இருக்கேன்னு சொன்னான். அடுத்தது கடையில் நான் ஒரு பென்சில் வாங்கினேன், நான் ஒரு பேனா வாங்கினேன். அப்புறம் வாங்கி முடிச்சதும் கடைசியில் என்னோடய வீட்டுக்கு இல்லை நம்மளோட வீட்டுக்கு நம்ம நான் திரும்பி வந்துட்டேன். இது வந்து ஒரு சின்ன conversation that is happened in our daily life, that is happening in our daily life. நான் வந்து இது வந்து இந்த மாதிரியான தொடர்ந்து நடக்கக்கூடிய அந்த உரையாடல்கள் எல்லாமே நம்மளோட டெய்லி லைஃப்பில் நடக்கிறது. சரிங்களா? நான் அங்கே போனேன், அவனை பார்த்தேன், அவன் அந்த மாதிரி சொன்னான், எல்லாமே கடந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச செயலை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். நான் பார்த்தேன், அவன் சொன்னான், அவன் பேசினான், நான் வாங்கினேன், அடுத்தது வந்து நான் திரும்பி வந்துட்டேன். ஸோ இதெல்லாம் அப்போது இந்த மாதிரியான வார்த்தைகள் கடந்த காலத்தில் என்னென்னலாம் யூஸ் ஆகுது, கடந்த காலத்தில் ஒரு செயலை குறிக்கக்கூடிய வார்த்தைகள், அதாவது பாஸ்டில் என்னென்ன வேர்ட்ஸ்லாம் ஒரு ஆக்ஷனை குறிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றத நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் நீங்கள் வந்து இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இப்போ இங்கிலீஷில் பேசலாம். எடுத்த உடனே எப்படி இங்கிலீஷில் பேசுறது? பேச முடியுமா? முடியாது. ஏன்னா அது ஒரு மொழி. அதை நம்ம வந்து அப்படியே கற்றுக்கிட்டு ஒரே நாளில் கற்றுக்கிட்டு நம்ம போக முடியாது. சரிங்களா? இப்போ தமிழை நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்க முடியுமா? முடியாது. தமிழ்ன்றது மிகப்பெரிய லாங்குவேஜ். தமிழ் வந்து ரொம்ப சூப்பரான லாங்குவேஜ். ஸோ அந்த மொழியை வந்து நம்ம பேசிக்லேருந்து தான் கற்றுட்டு போகணும். அதே மாதிரி தான் எல்லா மொழியுமே. சில பேர் வந்து பேசுகிறதால மொழியை கற்றுக்க முடியும். அதாவது அந்த எழுத்து வடிவத்தை கற்றுக்காம பேசுகிறதால கற்றுக்கலாம். இப்போது சில பேர் வந்து கேரளா போவாங்க, அங்கே மலையாளம் வந்து ஒரு ஆறு மாதம் தங்கியிருப்பாங்க, இல்லை நாலு மாதம் தங்கியிருப்பாங்க. அது வந்து மலையாளம் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? சில பேர் ஆந்திரா போவாங்க, அங்கே வந்து ஒரு அஞ்சு மாதம் இல்லை ஆறு மாதம் தங்கியிருப்பாங்க, அங்கே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதை தெலுங்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை நார்த் இந்தியா பக்கம் போவாங்க, ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் தங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஹிந்தி ஃப்ளூயன்சி வந்துடும். ஸோ அப்போ நம்ம இங்கிலீஷ் எப்படி பேசுகிறது அப்படின்னா நிச்சயமாக அப்போ நம்ம என்ன செய்யணும், English வந்து ஃப்ளூயன்சியாக பேசுகிறவங்க கிட்ட தான் நம்ம போய் பேச முடியும். அப்படி நம்ம கண்டினியூஸாக பேசிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு நிச்சயமாக அந்த ஃப்ளூயன்சி கிடச்சிடும், நம்ம இங்கிலீஷை சீக்கிரமாக பேச ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ஓகே. அப்போ அதுக்காக தான் நம்ம வந்து சென்டென்ஸ் வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு டெய்லி லைஃப்பில் பேசிக்கிட்டே இருக்கணும். தொண்ணூ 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 தொண்ணூன்னு பேசிக்கிட்டே இருக்கணும். யாருக்கிட்ட பேசலாம் அப்படின்னா, உங்களுக்கு பேச தயக்கமாச்சுன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி, அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே, அதாவது உங்களை நீங்கள் பேசுனா அதை வந்து காமெடியாக எடுத்துக்கிறவங்கள்ட்ட, இல்லை அதனால ஹர்ட் ஹர்ட் ஆகாதவங்க இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் நிறைய பேசலாம். சரிங்களா? ஸோ அப்போது அதனால தான் இங்கிலீஷ் கற்றுக்கலாம். இங்கிலீஷ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கிலீஷ் இல்லாமல் எதுவுமே இல்லை. சரிங்களா? இதுதான் வந்து இன்றைக்கி ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுக்க வந்தேன். நாளைக்கு வந்து இன்னும் ப்ரீஃபாக இதை விட சூப்பராக எந்தெந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் நம்மளோட ஒரு ஒரு சுச்சுவேஷனும் பயன்படுது. இப்போ உதாரணத்துக்கு இப்போது நம்ம உலகத்தில் மூணு இடத்துல போர் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கெங்கே நடக்குது? ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்குது, யூஎஸ்க்கும் யூஎஸ்ஏக்கும் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடுவில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, இடைக்கால ஒப்பந்தம் மாதிரி. சரிங்களா? ஸோ அப்போது பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது என்ன போட்டிருக்காங்க? காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்குது. ஸோ அப்போ அந்த மாதிரியான உலகத்தில் நடக்கிற தகவல்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அப்படின்னு ரஷ்யாக்காரன் உடனே என்ன தமிழில் எழுதிய நமக்கு சொல்கிறாங்க? இல்லை, ரஷ்யனில் பேசுகிற மொழியை நம்மால் ஒருத்தன் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ். அப்போ மொழின்றது வந்து எந்த இடத்துல வந்து முக்கியம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Language is the most important thing when you have to communicate, when you or when you have to speech with others. நம்ம எப்பப்பெல்லாம் மற்றவங்க கூட பேசணும் அப்படின்ற தேவை இருக்குதோ அப்பப்பெல்லாம் லாங்குவேஜ் வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. சரிங்களா? ஓகே, ஜஸ்ட் இன்றைக்கி இது போதும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம கிளாஸை கண்டினியூ பண்ணலாம். நாளைக்கு வந்து முன்னாடியே நான் சொல்லிடுறேன், எத்தனை மணிக்கு, ஒரு ஒம்பது மணிக்கெலாம் லைவ் வச்சிடலாம். சரிங்களா? நாளைக்கு பார்க்கலாமா? Okay, good night, have a sweet dreams. We will meet tomorrow at the same time. Same time இல்லைங்க, அட் பிஎம். ஓகேங்களா? Okay, thank you, thanks to all for joining with me. Thank you, bye. Okay, நாளையிலேருந்து live class இருக்குது. ஓகே, பார்க்கலாமா? பாய்.